ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அமெரிக்காவில் நம்ம வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். நாங்கள் இருந்த ஹோட்டலில் இருந்து நியூயார்க் கிளம்புனோம். நாங்கள் இருந்த ஹோட்டல் வந்து சிக்காக்கஸ் அப்படின்ற ஒரு பிளேஸில் இருந்தது. அது பக்கத்துலேயே வந்து ஹண்ட்ரட் பிளாஸா அப்படின்ற மாதிரி ஒரு பஸ் ஸ்டாப் இருந்துச்சு. பஸ் ஸ்டாப் போனோம், அழகாக பஸ்ஸை வந்துச்சு. அமெரிக்கா சாரி நியூயார்க் போகிற பஸ் வந்து த்ரீ டுவெண்ட்டி அப்படின்னு போட்டே வந்துச்சு. ஓகே, அந்த பஸ்ஸில் ஏறிட்டோம். ஏறின உடனே வந்து த்ரீ மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னோம். சொன்ன உடனே அவங்க வந்து கார்டு வந்து டேப் பண்ணி இது பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் டிக்ளைன் ஆயிடுச்சு கார்டு. நெக்ஸ்ட் வந்து எங்ககிட்ட ஒரு டுவெண்ட்டி டாலர் இருந்துச்சு, நாங்கள் கொடுத்தோம். எங்கள் மூணு மெம்பர்ஸ்க்கு வந்து ஃபோர்டீன் டாலர்ஸ் சேஞ்ச் வந்துச்சு. ரிமைனிங் கொடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு நாங்கள் வந்து உள்ளே போய் ஏறி உக்காந்தாச்சு. உட்காந்துட்டு நாங்களும் சுற்றி எல்லா ரோடெல்லாம் பார்த்துட்டே போனோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சீட்டு அஸ் யூஷுவல் நம்ம ஊரில் இருக்க மாதிரியே தான் டிசபிலிட்டி பீப்புள்ஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு உள்ள சீட் எல்லாமே இருந்துச்சு. கண்டக்டர் இங்கே கிடையாது, டிரைவர் மட்டும்தான். டிரைவர் பட் ஹெல்ப் பண்ணுறாரு. அவருமே வந்து சப்போஸ் நம்மளுக்கு கார்டு இல்லை, அமௌண்ட் இருக்குது அப்படின்னா ஹெல்ப் பண்ணுறாரு. மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வந்து பாஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து கொடுத்துட்டு அவங்க உள்ளே போகிறாங்க. செப்பரேட்டாக வந்து பஸ் பாஸ் கார்டும் வச்சுருக்காங்க. ஃபோன் எல்லாருமே டேப் பண்ணிட்டும் போனாங்க. நாங்கள் அதையும் பார்த்தோம். ஓகே, ஃபஸ்ட் டைம் தானே, ஒன்றும் இஷ்யூ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து அப்படியே எல்லாத்தையும் ரோடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே போனோம். ரூல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த இப்படி வெஹிக்கிள் வந்து இந்த டிஸ்டன்ஸில் தான் போகணும், இவ்வளோ கேப் இருக்கணும் அப்படின்னா அதே மாதிரி தான் போகிறாங்க. அதே மாதிரி பஸ் லைனு வந்து செப்பரேட்டாக வந்து அவங்க போட்டிருக்காங்கன்னா அந்த ஆரோவில் தான் போகிறாங்க. இது ஒரு பெரிய டனலுங்க. ஆக்சுவலாக ரொம்ப தூரம் போச்சு. என்ன சொல்கிறது, வாக்கிங்க்கெல்லாம் வந்து ப செப்பரேட்டாக பா இடம்லாம் இல்லை, அதுக்கு தனியாக பாத்வே இருக்குது போல். இது வந்து செப்பரேட் ரோடாக இருந்துச்சு. சரி, நாங்களும் அப்படியே பார்த்துட்டு வீடியோஸ் கேப்சர் பண்ணி போயிட்டே இருந்தோம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஸ்டாப்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நியர்பை நியர்பை இதில் தான் வந்து இருந்துச்சு. நம்ம வந்து பஸ் ஏறினோன்னே இறங்கணும் அப்படின்னா வந்து டேரெக்டாக மேலே ஒரு ஸ்டாப் அப்படின்ற மாதிரி ஒரு பட்டன் இருக்குது. அதை ப்ரெஸ் பண்ணால் வர அப்கமிங் ஸ்டாப்பை வந்து கன் டிரைவர் வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க, நம்ம இறங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அது போக வந்து சப்போஸ் என்ன சொல்கிறது, இந்த பஸ் ஸ்டாப் நம்மளுக்கு தெரி அதாவது குறிப்பிட்ட பஸ் ஸ்டாப்புக்கு தான் டிக்கெட் எடுக்கிற மாதிரி இரு இல்லைங்க. இப்போ நம்ம மதுரை இங்கே திருநகர்லேருந்து பெரியாருக்கு போனோம் அப்படின்னா ஒரே ரேட் அதே மாதிரி தான் இருக்குது. பெருசாக டிஃப்ரென்ஸ் எதுவும் கிடையாது. திருப்பரங்குன்றம், பெரியார், மாட்டுத்தாவணி அந்த மாதிரி தான் இருக்குது. செப்பரேட் செப்பரேட் ஒவ்வொரு ஸ்டாப்புக்கும் தனித்தனியாக காசு அந்த மாதிரி கிடையாது. நாங்களும் வந்து இன்றைக்கி பஸ்லேயே நல்லா சுற்றி பார்த்துட்டே போனோம். ஃபஸ்ட் டைம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போய் போனது எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. எங்களோட பஸ் ஸ்டாப் வந்துருச்சு நியூயார்க்கு. இங்கே பார்த்திங்க அப்படின்னா நியூயார்க்கில் வந்து ஒரு த்ரீ லெவல்ஸ் ஆஃப் என்ன சொல்கிறது நம்மளுக்கு பிரிட்ஜ் இது மாதிரி இருந்துச்சு. அங்கே போய் தான் வெஹிக்கிள் வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. உள்ளே இறங்கிட்டு அங்கேருந்து வெளியே போகிற வே பார்த்திங்கன்னா தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குது. அதில் என்ன இது வழியாக போகணுமோ நம்ம வெளியே போய்க்கலாம். உங்களுக்கு டிக்கெட் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி நான் காமிக்கிறேன். இது ஆக்சுவலாக வந்து அங்கே தனியாக ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அதில் வந்து நம்ம இங்கிலீஷ் ஆர் என்னன்னு சொல்லி கொடுத்துட்றோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து அவங்களே செல்ஃபாக மேனுவலாக ஏடிஎம் மிஷின் மாதிரி இருக்குது. இதில் போய் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நம்ம பஸ் போகணும். என்ன சொல்கிறது, எத்தனை பேர் அப்படின்ற மாதிரி கேட்குது. ஒரு அடல்ட்டுக்கு தான் மோஸ்ட்லி கேட்குது. ஒன் அடல்ட் அப்படின்னு சொன்னோம்னா Route number சொல்லுது. எங்களோடது three twenty New York, so three twenty அப்படின்ற மாதிரி கொடுத்தோம். ஜோன் கேட்குது, எங்களோட செகண்ட் ஜோன் கொடுத்தோம். கொடுத்துட்டு காசு கார்டாக கேஷான்னு சொல்லுது. கார்டு நம்ம கொடுத்தோம். எங்களோடது த்ரீ செவன்ட்டி டாலர் காமிக்குது பாருங்கள். கார்டு கொடுத்தோம். கொடுத்துட்டு வந்து கிரெடிட் கார்டு இன்சர்ட் பண்ணிவிட்டு பின் நம்பர் சொன்னதுக்கப்புறம் ஏடிஎம் மிஷினில் கீழே நம்மளுக்கு காசு வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்து கீழே வந்து டிக்கெட்டும் ரெசிப்ட்டும் வந்துடுது. ரிசிப்ட் எடுத்துகிட்டு நம்ம அதை வச்சு என்ன பஸ் நம்பர்னு சொல்லி பார்த்து போய் ஏறிக்கலாங்க. இதுதான் டிக்கெட். ஓகே, பை பாய். இன்னொரு விளாகில் உங்களை சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.